மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26 அதிகாரம் 37, 39 வசனங்களை வாசிங்க.
பேதுருவையும் செபெதேயுவின் குமாரர் இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார்.
இங்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை பாருங்க, துக்கம் அடையும் வியாகுலம். வியாகுலம் என்று சொல்லும் போது அதனுடைய அளவு, அதாவது அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும், அந்த பாடுகளுக்கு உட்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய அளவு. அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையிலும் அவர் என்ன செய்றார் தெரியுமா? 39 வசனம் வாசிங்க. உம் சித்தம் மட்டும் போதும்.
சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து,
முகம் குப்புற ஒரு மனுஷன் விழுறான்னு அர்த்தம் என்ன? ஒண்ணு உடம்புல பலம் இல்லை, ரெண்டாவது அதாவது ஒரு தன்னை பற்றின ஒரு அக்கறையும் இல்லை, அப்படியே விழுறார். உடம்புல எவ்வளவு அடிபட்டிருக்கும் அந்த முகத்துல எல்லாம். முகங்குப்புற விழுந்து
என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
ஆச்சரியமா இருக்கு. நம்ம எல்லாம் பாடம் படிக்கணும். ஏன்னா இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? வியாகுலம் பெருகுது. எப்படி வியாகுலம் பெருகுது? அங்கேயே ஆண்டவராக JESUS CHRIST என்ன சொல்றாரு? உம்முடைய சித்தமானால். இதான் நம்முடைய ஜெபமா இருக்கணும். என்னதான் கஷ்டம் வந்தாலும் உமக்கு சித்தமானா இதை மாற்றி போடு ஆண்டவரே, இல்லைன்னா அதை தாங்க சகிக்க, அதை மேற்கொண்டு உம்மை பின் செல்ல, சிலுவையை சுமந்து கொண்டு. கிறிஸ்தவர்கள் சிலுவை சுமக்கணும்னு இருக்கு. அப்ப அந்த சிலுவையை சுமந்து கொண்டு அவரையே நோக்கி பின் செல்லணும். இன்னைக்கு யதார்த்தமா தியானிச்சுட்டு இருக்கும்போது என் மைண்ட்ல வந்து ஒன்னே ஒண்ணுதான், அந்த சிலுவை ரொம்ப பாரமானது. கிழிக்கப்பட்ட சரீரத்துல தோல்ல வைக்கும் போது அது ஏற்கனவே எலும்பெல்லாம் பாதிக்கும். அதுவும் பிளெயினான ஒரு ரோட்டில் நடந்தா ரொம்ப பிரச்சனை இல்லாம இருக்கும். இப்ப எப்படி யாராவது செங்குத்தான இடத்தை நோக்கி நடக்கிறார், அப்போ கால்களுக்கெல்லாம் அவ்வளோ வேதனை இருக்கும். அப்ப இங்க பாருங்க, ஒவ்வொரு அந்த சிலுவையை சுமக்கிறத பாருங்க, அவ்வளவு பாரமான ஒரு சிலுவை சுமந்து மேல் நோக்கி நடக்கிறார். கஷ்டம். இதெல்லாம் உங்க மனசுக்குள்ள கொண்டு வந்து நீங்க தியானிச்சு பாருங்க, உங்க துக்கம் ஒரு துக்கம் மாதிரியே தெரியாது. ஏன் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க விழுறீங்க தெரியுமா? தேவனுடைய பாடுகள் அதிகமா தியானிக்கல, உங்களுடைய லேசான சின்ன துன்பத்தை பெருசா எண்ணுறீங்க. உங்க வீழ்ச்சி காரணமே தான். உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல வீழ்ச்சி காரணம் என்ன? ஏன் உங்களுடைய ஜீவியத்துல முறுமுறுப்பு வருது? முக்கியமான காரணம், நீங்கள் தேவனுடைய பாடுகளை தியானிப்பது பதில் உங்களுடைய சின்ன துன்பத்தை பெருசா தியானிக்கிறீங்க. அங்கதான் வீழ்ச்சி வருது. ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 11 அதிகாரம் 8வது வசனம் வாசிங்க. ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 11 அதிகாரம் 8வது வசனம்.
எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்புக் கொடுப்பேன்?
பாருங்க, ஒரு காரியத்தை மனசிலாக்கிடணும். உங்களுக்கு கஷ்டங்களும் நெருக்கங்களும் வர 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 அப்படியே கைவிட்டு விட்டாரோ என்கிறதான எண்ணம் வரக்கூடாது. நம்பிக்கை வேணும், விசுவாசம் வேணும். அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இல்லாம இருந்தா இந்த காலகட்டங்கள் அந்த நெருக்கங்களுக்குள்ள நீங்க போகும்போது நீங்க கண்டிப்பா நீங்க சோர்ந்து போவீங்க, வழி விலகி போவீங்க, தேவனை விட்டு தூரமா போயிருவீங்க. எப்போ உங்க மனசுல இருக்க, நான் கஷ்டப்படுறேன், ஆனாலும் ஒரு காரியம் உண்டு, என்னது? என் தேவன் என்னை நிரந்தரமாக கைவிட மாட்டார். எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, அவருடைய ஜனங்கள் தான் நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன் என்று.